அனைவருக்கும் வணக்கம். கட்டுரை 10ஆம் வகுப்பு தமிழ். சான்றோர் வளர்த்த தமிழ். முன்னுரை. அன்னாய் அன்னாய் தமிழன்னாய், அம்மா என்று அழைத்திடவே நாவை அசைக்க வைத்தவளே, அகம் கற்க உறுதுணையாக இருந்தவளே, உன்னை போற்றி தொழுவதுதான் எந்தன் வாழ்வில் முதற்கடமை. மொழியே, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியே, நீதான் உலகின் முதல் மொழி என்று அறிகின்றான் மொழிநூல் வல்லுநர்கள். கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் துளுவும் பெற்று பெருமை உற்ற திராவிட தாயே, உன் பெருமையெல்லாம் சொன்னவன் கால்டுவெல் பேரறிஞன் அல்லவோ? அமுதம் நீ, தமிழுக்கு அமுதென்று பேர் என்றார் பாவேந்தர். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றான் பாரதியார். இவ்வாறு போற்றி புகழ்ந்த உன்னை இன்று தமிழர்களே தூற்றி திரிதல் கண்டு வெட்கம் அடைகிறேன். உன்னிடம் குறையுண்டோ? பஞ்சபூதங்களின் நுட்பங்களை காணும் தன்மை உனக்கு இல்லை என்று தமிழனே சொல்கின்றானே, தாயை பழிக்கின்றானே, தாய் வாழ்க்கை செழித்தால்தான் சேய் வாழ்க்கை செழிக்கும் என உணராது இருக்கின்றானே, உன்னை உயர்த்த வேண்டிய தமிழனே மாற்றான் தாய் மடியே புகழென்று கிடக்கின்றானே, தாயே அவனுக்கு நல்லறிவு கொடுப்பாயோ? என்றும் இளையவளே, நீ தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆயினும் சீரிழமை திறத்தோடு விளங்கும் வெற்றி கண்டு உன் இளமையை பாதுகாக்கும் பண்பற்று திரியும் உன் மக்களை எண்ணுந்தோறும் கண்ணீர் மல்கிறது தாயே. முடிவுரை. தமிழே, உன்னை பயிலும் போது நான் பெறும் ஆறுதல் மகிழ்வு எனக்கு எதிலும் இல்லை. நீ வளர்க, நீ வாழ்க. நன்றி.